குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்கள் குறித்த விவரங்களை அறிந்து தேவையான நடவடிக்கை எடுக்க அயலக தமிழர் நலத்துறைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சரின் முகாம் அலுவலகத்தில் அவருடன் மாநில அயலக தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் அதிகாரிகளுடன் நடத்திய ஆலோசனையில் தமிழர்கள் உயிரிழப்பு மற்றும் காயம் அடைந்தவர்கள் தொடர்பான விவரங்களை இந்திய தூதரகம் மூலம் கேட்டு பெறுமாறு ஸ்டாலின் அறிவுறுத்தினார். இது தொடர்பாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ராஜ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த ராம கருப்பண்ணன், வீராசாமி மாரியப்பன், சின்னதுரை கிருஷ்ணமூர்த்தி, முகமது ஷெரீப், ரிச்சர்ட் ராய் உள்ளிட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என தகவல் வந்திருப்பதாக கூறினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் இந்த செய்தியை கேட்டவுடன் நம் துறை சார்பாக அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும், இறந்தவர்கள் உடலை மீட்டுக் கொடுப்பதும் அங்கே சிகிச்சைக்காக இருக்கின்ற தமிழர்களுக்கு உதவி செய்வதும் என்ற ஒரு நிலையை துறை சார்பாக உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.